அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜனவரி 5 முதல் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனும் ராஜ யோகாதிபதியான சனியும் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் உறுதியாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாக திகழக்கூடியவர் சுக்கிரன். அவர் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக மிக முக்கியமான இடமாக கருதக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் வலுவாக அமரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையிலான பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் மிக வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அபரிவிதமான நன்மையை சந்திப்பதற்கான சூழல் வலுவாக இந்த தருணத்தில் இருந்தே நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது மிக சிறப்பான அற்புதமான ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைவாக பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இதை மிக சிறப்பாக வரவேற்று கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் மட்டுமல்ல பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இனிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவே மிகவும் சிறப்பாகவும் அதிரடியாகவும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை இனிமையாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இல்லத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பம், கவலை அனைத்தையும் மறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக கைகூடும். உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் மத்தியில் இருந்த மன வருத்தமும் வேதனையும் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சிறு முயற்சி கூட உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல அற்புதமான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திருமண வயது வந்த துலாம் ராசி ஆண் பெண் இருவருக்கும் திருமண பாக்கியம் நிறைவாக கிடைக்கும். திட்டமிட்ட பல பணிகள் அனைத்தையும் குழப்பமில்லாமல் செம்மையாக செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பால் உண்டு. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து சனியும் ஏழாம் பார்வையாக லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான கடை தாமதங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். லாபம் உயரக்கூடிய யோகம் நிறைவாக கிடைப்பதால் குடும்ப வருமானம் நிச்சயமாக உயரக்கூடிய ஒரு தருணமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பொதுவாகவே ஜீவனாதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய சனியுடன் ராசியின் அதிபதியான சுக்கிரன் இணைவது ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படும். அந்த வகையில் தருணம் என்பது உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள், கவலைகள் அனைத்தையும் விலக்கி எந்தவிதமான சிரமமும் இன்றி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் தாமாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே இந்த வேளையில் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் சிறு முயற்சி கூட நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உற்பத்தி சார்ந்த பணிகளில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல பல திட்டங்கள் மிக சிறப்பாக கையெழுத்தாவதோடு மட்டுமல்லாது அவற்றை மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் தாமாகவே உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகுகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் வருமான உயர்வுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து படிப்படியாக உயர்வதோடு நல்ல பல முன்னேற்றங்களை உறுதியாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்திலும் மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகும். தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் பயணிப்பதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் தடைகள் விலகி கல்வியில் நல்ல முன்னேற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். உங்களது கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் உற்சாகம் பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் விரைவாக இந்த வேளையில் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையில மனதில் இருக்கக்கூடிய கவலை குழப்பங்களை நீக்கி நன்மையும் மகிழ்ச்சியும் பெண்மணிகளுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையிலும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பெண்மணிகள் பல நல்ல மாற்றத்தை நிறைவாக சந்திக்கலாம். எனவே துலாம் ராசிக்கார பெண்மணிகள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறுதியாக நிச்சயமாக உங்களை தேடி வரும்.